ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கனவு பற்றி பார்க்க போகிறோம். கனவுகள் பலவிதம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் கனவு ஒவ்வொரு மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வீடு கட்டுற மாதிரி கனவு வரும், ஒரு சிலருக்கு பணம் நிறைய கிடைக்கிற மாதிரி கனவு வரும், ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிற மாதிரி கனவு வரும், ஒரு சிலருக்கு நல்லா சாப்பிட்ற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவுகள் நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் வரும். இன்றைக்கி நம்ம கனவு பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழம் கனவுல வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எலுமிச்சம் பழத்துலேயே நிறைய விதங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம் வர மாதிரி கிடைக்கிற மாதிரி கனவு வரும். இப்போ மரத்துலேருந்து எலுமிச்சம் பழம் பறிக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து ஒரு குழந்தையோ பெரியவங்களோ வயசானவங்களோ யாராக இருந்தாலும் மரத்துலேருந்து எலுமிச்சம்பழம் பறிக்கிற மாதிரி அவங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் விசேஷம் நடக்க போகுது, கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்து, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். திருமணம் ஆகாத ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அந்த பழத்தை பறிக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு விரைவில் திருமணம் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி திருமணம் முடிந்தவர்கள் எலுமிச்சம்பழம் பறிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை பறிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். சின்ன வயசு இருக்கிறவங்க, மாணவர்களாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும், இவங்க வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் பறிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மஞ்சள் நிறத்தில் எலுமிச்சை பழத்தை நம்ம கனவுல பார்த்துட்டோன்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் நல்ல உயர்வும் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சில சில நேரங்களில் பச்சை எலுமிச்சம்பழம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பச்சை எலுமிச்சம் பழத்தை நம்மளுடைய கனவுல பார்த்துட்டோன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு கனவுல ஒரு மரத்தில் நிறைய எலுமிச்சம்பழம் இருக்கிற மாதிரி கனவு வரும். அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த ஒரு வி அந்த இடத்த விட்டு ஒரு வசிக்கிற இடத்துல எலுமிச்சம் மரத்தில் நிறைய காய்கள் இருக்கிற மாதிரி கனவு வந்தால் அந்த இடத்த விட்டுட்டு அவங்க வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அது வந்து உள்ளூராக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், வெளிநாடுகளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படலாம், நம்ம வந்து சீக்கிரமாக வெளிநாடுகளுக்கு போக போகிறோம் அப்படின்னு.
அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு எலுமிச்சை பழத்தை கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு எலுமிச்சம்பழம் கணு கனவுல கருகுன மாதிரி இருக்கும். அதாவது வதங்கி போன மாதிரி இருக்கும், அழுகி போன மாதிரி இருக்கும், கெட்டு போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே கனவு நம்மளுக்கு உணர்த்துது அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் எலுமிச்சம்பழம் கனவுல வந்தால் என்னெல்லாம் பயன்கள் இருக்குது, எந்த மாதிரியான சகுனத்தடை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.